வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு டிப்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். எக்ஸாம் சீசன் வந்துடுச்சு. எல்லாருக்கும் எக்ஸாம்ஸ் பயம். குழந்தைங்களுக்கு நிறைய பேருக்கு, குழந்தைங்களுக்கு மட்டுமே இல்லை, பெரியவங்களுக்கு கூட நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸு, நிறைய குரூப் ஒன் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் நிறைய வந்துடுச்சு. இப்போது எல்லாருக்கும் அந்த சீசன் வந்துட்டதுனால எல்லாருக்கும் மறந்து போகிறதுன்றது வந்து சொல்லிக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்குது. யார் எடுத்தாலும் வந்து நான் நல்லா படித்தேன், ஆனால் எக்ஸாம் எழுதும்போது மறந்து போயிட்டேன் அப்படின்வாங்க. இன்னும் சிலருக்கு வந்து எனக்கு வந்து படித்தா மண்டைக்கு ஏற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா படிக்கிறதுக்கே மனசு லைக்காது, அதில் உட்காரவே முடியாது, அவங்களால படிக்கணுன்ற ஒரு தோணவே தோணாது இவங்களுக்கு. சிலருக்கு இந்த மாதிரி வந்து மூளையில் ஏற்படக்கூடிய சேஞ்சஸ்னால என்ன மாதிரி நடக்கும்னா, ஒன்று எக்ஸாம் எழுத முடியாது, இல்லை எழுதுனா நல்ல மார்க்ஸ் வராது, மறந்து போயிடுவாங்க, இல்லைன்னா மறந்து போயிடுவாங்க, இல்லைன்னா படிக்கிறதுக்கு மைண்ட் லைக்காது, உட்கார முடியாது. அப்புறம் வந்து மொத்தத்தில் என்னன்னு சொன்னோன்னா மெமரி பவர் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கும். நம்மளுக்கு என்ன படிக்கிறோன்றது கூட படிச்சுட்டு நல்லா படிப்பாங்க, சுத்தமாக ஞாபகம் இருக்காது எக்ஸாம் போகும்போது. இந்த மாதிரி அனப்பட்டவர்களுக்காக இப்போ எக்ஸாம் சீசன்னால் ஒரு அற்புதமான ஒரு டிப்ஸுங்க இது. சித்தகுரு சொன்ன டிப்ஸ் தான் இது. வந்து என்ன பண்ணணுன்னா, நம்மளுக்கு தேவை என்னென்னா இந்த இலை, சரஸ்வதி இலைன்னு சொல்லுவாங்க, வல்லாரை இலை. வல்லாரை இலையும் அப்புறம் வந்து வால்நட். வால்நட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிற ஒரு அளவு, நீங்கள் அதிகமாக கூட நீங்கள் பண்ணிக்கலாம், ஒன்றும் கிடையாது. இது வந்து இவ்வளோ தான் அளவுன்னு கிடையாது. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நூறு கிராம் வால்நட் வாங்கிக்கோங்க. அந்த வால்நட்டை மிக்ஸி நல்லா வெயிலில் காய வச்சுட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிவிடுங்க. பவுடர் பண்ணிவிட்டு அது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வல்லாரை இலையை என்ன பண்ணணும், மிக்சியில் போட்டு போட்டு, பழைய காலம்னா அம்மியில் உரலில் இடித்து இடித்து அந்த சாறு எடுப்பாங்க. ஆனால் இப்போ நம்மளால் அப்படி அவ்வளோ கஷ்டப்பட முடியாதுன்றதுனால மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றாமல் வெறும் இலையை மட்டும் மிக்சியில் போட்டு அப்புறமா எடுத்து அதை வடிகட்டி வடிகட்டி சாறு எடுத்துக்கோங்க. இந்த சாறு எடுத்துக்கிட்டு வெறும் அந்த சாறில் இப்போ நூறு கிராம் வெ வால்நட் போட்டிருக்கோன்னா அது நல்லா முக்கி நல்லா கலந்து போகிற அளவுக்கு ஐம்பது எம்எல்ஓ நூறு எம்எல்ஓ அது கணக்கு கிடையாது. எடுத்துகிட்டு நூறு எம்எல்னாலும் எடுத்து அதை நல்லா கலக்கிக்கோங்க. அதில் கலக்கிட்டு வெயிலில் வச்சுருங்க. வெயிலில் வச்சுட்டு மறுநாளைக்கு என்ன பண்ணுறீங்க, ஒரு நாள் வெயிலில் வச்சிங்க, மறுநாள் எடுத்து மறுபடியும் வல்லாரை இலை கொண்டு வந்து மறுபடியும் வல்லாரை சாறு எடுத்து ஐம்பது கிராம் இல்லை நூறு கிராம் போட்டு அது கூட அது ஐம்பது நூறுன்றது என்னென்னா நீங்கள் போட்டிருக்கிற வால்நட்டை பொறுத்து அளவு. அது போட்டு நல்லா கலந்துருங்க, பிசைந்துருங்க. சாதம் பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சிடுங்க. பிசைஞ்சிட்டு வெயிலில் வச்சுடுங்க. திரும்பி இதே மாதிரி எத்தனை நாளைக்கு வைக்கணும்னா டெய்லி ஃப்ரெஷ்ஷாக நம்மளுக்கு வல்லாரை சாறு வேணும். அந்த சாறு எடுத்து எடுத்து இதோடு கலந்து கலந்து திரும்பி திரும்பி வெயிலில் வச்சுட்டே இருக்கணும். நாற்பத்தி ஏழு நாள் வைக்கணும் அந்த மாதிரி.
வச்சுட்டு நாற்பத்தி எட்டாவது நாள் மட்டும் என்ன பண்ணணும், வச்சுட்டு வெயிலில் காஞ்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போதும். அதோட இப்போது யா உங்களுக்கு இஷ்ட தெய்வம் ஏதாவது இருந்தால் நீங்கள் கடவுள்கிட்ட வச்சு சரஸ்வதியை வணங்கி நீங்கள் வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் அந்த நீங்கள் ரிலீஜியஸாக போகிறீங்கன்னா கடவுளை வணங்கி கடவுளோட சந்நிதியிலேருந்து பூஜை ரூம்லேருந்து எடுத்து இது கொடுக்க ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா நார்மலாக நீங்கள் யார் என்ன ரிலீஜியனோ அவங்க இந்த கடவுளை நினச்சிக்கிட்டு இதை வந்து எடுத்து கொடுக்கலாம். எப்படின்னா நைட்டில் டெய்லி நம்முடைய பெருவிரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல் மூணு விரலால் வந்து எடுத்துக்கோங்க. மூணு விரலால் அந்த பவுடரை எடுத்துக்கிட்டு தண்ணியில் கலந்து கொடுத்துடணும் நைட்டில். அதை குடிச்சிட்டே வந்தீங்கன்னா எத்தனை நாளில் உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும். நீங்கள் டெய்லி குடிக்க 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 இந்த மெமரி பவர் மாறுறது, மண்டை வந்து என்ன படிக்கணும்னு கூட தோணாமல் ஒரே மண்டையில் மூளையை வந்து என்ன பண்ணுறதுன்னே புரியாத அளவுக்கு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து நான் இதான் படிக்கணும் அப்படின்ற ஒரு நாலேஜ் வந்து கொஞ்சம் படித்தா கூட ம மண்டையில் நல்லா ஏறுறது, எக்ஸாம் எழுதி நல்ல மார்க்ஸ் வாங்குறது எல்லாமே நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே வரும் இது. அதனால் நாற்பத்தெட்டாவது நாள்லேருந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். கடவுளை கும்பிட்டுட்டு எந்த கடவுள் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த கடவுள், எந்த ரிலீஜியன்ஸில் இருந்தாலும் அந்த ரிலீஜியன். ஸோ ஒரு எனர்ஜி வேணும்ல நமக்கு துணைக்கு, அதுக்காக ஒரு எனர்ஜியை துணைக்கு வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி எடுத்து தண்ணியில், வெறும் தண்ணி, பச்சை தண்ணியில் போதும், பாலில் வேண்டாம், வெறும் தண்ணியில் இதை கலந்து அந்த ஒரு விரலால் மூணு விரலால் எடுத்து கலந்து நீங்கள் வந்து கொடுத்துருங்க. டெய்லி நைட்டில் படுக்க போகும்போது முன்னாடி கொடுத்துட்டு வந்துருந்தீங்கன்னா இதனுடைய சேஞ்சஸ் வந்து நீங்கள் நிறைய பார்க்கலாம். டெய்லி வந்து எடுக்க ஆரம்பிக்கணும். நீங்கள் எவ்வளோ வேணால் நீங்கள் வால்நட் போட்டுக்கோங்க. அந்த வால்நட் முக்கிற அளவுக்கு நம்ம சாம்பார் சாதம் பிசைகிற மாதிரி அதை போட்டு அதுக்கு பிசைகிற அளவுக்கு ஜூஸ் வேணும், அவ்வளோதான் கணக்கு. எவ்வளோ ஜூஸுன்னெலாம் கிடையாது. டெய்லி அந்த மாதிரி நாற்பத்தெட்டாவது நாள்லேருந்து இதை வந்து குடிக்க ஆர கொடுங்க. யாருக்கெல்லாம் வேணுமோ மெமரி பவர் வேணுமோ, யாரெல்லாம் எக்ஸாம்ஸ் போகிறீங்களோ, இல்லை நான் எக்ஸாம்ஸ் போகல எனக்கே மெமரி பவர் வேணும்னா கூட தாராளமாக இதை செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வெயில் கூட ஆரம்பிச்சிருச்சு, இதை செஞ்சுட்டு நீங்கள் கொடுக்க ஆரம்பிங்க, நல்லா ரிசல்ட் பார்ப்பீங்க. Thank you for வாட்சிங்.
பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.